தமிழக அரசின் திட்டங்கள் தன் தொகுதி மக்களுக்கு சென்றடைந்ததா என்பதை வீடு வீடாக சென்று தரவுகள் சேகரிக்கும் பணியில் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் குழுவினர் களப்பணியில் இறங்கியிருக்கிறார்கள். தொகுதிக்கே வராத எம்எல்ஏக்கள் மத்தியில் பரந்தாமன் செய்தது என்ன என்பதை காணலாம். எழும்பூர் தொகுதி எம்எல்ஏ பரந்தாமனின் களப்பணி குழுவினர் வீடு வீடாக சென்று தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகள் அடங்கிய கையேடு வழங்கி வருகிறார்கள். அதோடு கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை போன்ற உதவிகள் கிடைக்கிறதா என்பதை கேட்டறிகின்றனர். அதோடு சுய உதவி குழுவில் சேர்ந்திருக்கிறார்களா அல்லது சேர விரும்புகிறார்களா என்றும் சிறு தொழில் தொடங்குவதற்கு விருப்பம் இருக்கிறதா என்பதையும் கேட்டு அறிகிறார்கள். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்திட்டங்கள், பிற்படுத்தப்பட்டோருக்கான உதவிகள் குறித்தும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படுகிறது. இந்த வகையில் மேலே உள்ள திட்டத்தில் இணைய விரும்பும் நபர்கள் எழும்பூர் எம்எல்ஏவை தொடர்பு கொள்வதற்கு வசதியாக qrcode உருவாக்கப்பட்டு வீடுதோறும் ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது. இதன் மூலம் அரசு உதவிகள் பெற விரும்பும் நபர்கள் நேரடியாக எம்எல்ஏ அலுவலகத்துடன் தொடர்பு கொள்ள முடியும். அரசு நலத்திட்ட உதவிகள் பெற விருப்பம் தெரிவிக்கும் நபர்களுக்கு சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு தேவையான உதவிகள் செய்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை எம்எல்ஏ பரந்தாமன் திட்டம் போட்டு செயல்படுத்தி வருகிறார். அரசு நலத்திட்டத்தை தேடி அலைய வேண்டாம், வீடு தேடி வந்து குறை கேட்கும் முயற்சி ரொம்பவே புதுசுதான்.